என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி 13. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மலர் தன் கையில் இருக்கும் பெட்டியை எங்கு கொண்டு வைப்பது என்று அறியாது கையில் ஏந்தியபடி நிற்க, மலர், இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாளா? உன்னுடைய காதலன் பரிசெல்லாம் அனுப்பியிருக்காரே. ஈஸ்வரி அத்தை ஆவலை அடக்க மாட்டாது கேட்டே விட்டார். இல்லம்மா, பிறந்த நாள் எதுவும் இல்ல. அப்புறம் இது என்ன கிஃப்ட்? தெரியலம்மா. சரி, இங்க கொண்டு வந்து வை, வச்சு திறந்து பாரு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு. நாங்க எல்லாருமே அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசையா காத்துட்டு இருக்கோம். கௌசல்யா சித்தி கூற பெட்டியை கொண்டு வந்து டீப்போ மீது வைத்த மலர் அதன் மீது பொதியப்பட்டிருந்த கவரை முதலில் கிழித்தாள். உள்ளே வண்ண காகிதத்தால் பொதியப்பட்ட ஒரு பெட்டி இருக்கிறது. காகிதத்தை அகற்றியவள் அதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு பெட்டியை திறந்தாள். உள்ளே கட்டுக்கட்டாக பணம். அதை கண்டு வியந்தவள், காசா? கொரியர்ல காசெல்லாம் கூட அனுப்ப முடியுமா? வியப்போடு கேட்டவளுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. இது கொரியர் வழி வந்ததல்ல, யாரோ ஒருவர் இதை ஒருவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த யாரோ, அந்த ஒருவர், அது சைதன்யா தானே. அவள் விழிகள் சைதன்யா மீது மோதி திரும்பியது. அவனும் அனைவரையும் போன்று அவளையே தான் பார்த்தபடி அமர்ந்திருக்கிறான். ஆனால் மற்றவர்களின் விழிகளில் தெரியும் ஆவல் அல்ல, ஒருவித மகிழ்ச்சியை தான் அவன் விழிகளிலும் முகத்திலும் அவள் தரிசித்தாள். பரவாயில்லையே, கட்டுக்கட்டா காசெல்லாம் ஒரு ரிஷி அனுப்பியிருக்காரே. ஈஸ்வரி அத்தை கூற, மலர், எனக்கு என்னவோ இதுல பூரணிக்கு கொடுக்க வேண்டிய காசும் அதோடைய வட்டியும் இருக்கும்னு தோணுது, பாட்டிதான் கூறினார். ஆமாமா, எனக்கு கூட அப்படிதான் தோணுது, கௌசல்யா சித்தி கூற, இதுல எவ்வளவு காசு இருக்குன்னு எண்ணிப்பாரு, ஈஸ்வரி அத்தை கூற, அவள் ஒவ்வொரு கட்டாக எடுத்து டீப்போ மீது வைத்தாள். அப்போதுதான் அதற்குள் ஒரு கடிதம் இருப்பதை மலர் கண்டாள். அதை வெளியே எடுத்தவள் பிரித்து வாசிக்க ஆரம்பித்தாள். ஹலோ மலர், நான் தான் ரிஷி. இந்த கடிதத்தை நீ சத்தமா வாசிச்சா நல்லா இருக்கும். நீ நீலகண்டன் தாத்தா வீட்டுல இருந்தா என்று பிராக்கெட்டில் எழுதியிருந்தது. அவள் ஹாலில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் பார்த்தாள். கௌஷிக் உட்பட வீட்டில் உள்ள அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த லெட்டரை சத்தமா வாசிக்க சொல்லி எழுதியிருக்காரு என்றாள். அப்படின்னா சத்தமா வாசி, அதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரிஞ்சுக்க நாங்களும் ரொம்ப ஆசையா இருக்கோம், கௌசல்யா சித்தி கூற தொடர்ந்து வாசித்தாள் மலர். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். என்னோட மலரை நீங்க எல்லாரும் ஒரு வேலைக்காரியாதான் பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவ எனக்கு என்னுடைய உயிர். அவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? 10 லட்சம் கொடுத்து அவளுடைய அக்கா கல்யாணத்துக்கு உதவி பண்ண பூரணி மேடத்தோட மனசு உண்மையிலேயே ரொம்ப பெருசுதான்.
அந்த மனசுக்கு முதல்ல நன்றி. நன்றி என்ற வார்த்தையால அவங்களுடைய தாகத்தை போக்க முடியாதுன்னு எனக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க கொடுத்து உதவின 10 லட்சத்தையும் அதுக்கு 3 மாச வட்டியா 3 லட்சத்தையும் இதுல வச்சிருக்கேன். அது பூரணி மேடம் சந்தோஷமா வாங்கிக்கலாம். அப்புறம் நீலகண்டன் தாத்தாவுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க 3 மாசம் கழிச்சு மலருக்கு கொடுக்கறதா சொன்ன அந்த வேலைய இப்பவே மலருக்கு கொடுத்து உதவுனா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த விஷயத்துல யாருக்கும் எந்த எதிர்ப்பும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் மலர், இந்த காசுல 15 லட்சம் இருக்குது. 13 லட்சத்தை பூரணி மேடத்துக்கு கொடுத்துட்டு 2 லட்சத்தை உன்னுடைய தனிப்பட்ட தேவைக்கு வச்சுக்கோ. உன் அன்பு ரிஷி. அவள் வாசித்து முடிக்க, வாவ் சூப்பர், இதை நாங்க சத்தியமா எதிர்பார்க்கல. நீ பட்ட கடனை உன்னுடைய ரிஷி ஏன் அடைக்கணும்னு நீ கேட்ட. ஆனா உன்னை உயிரா நினைக்கிற உன்னுடைய ரிஷி உனக்கு உதவி பண்ணி உன்னை இந்த இக்கட்டுல இருந்தும் காப்பாத்தி இருக்காரு. இதுதான் மலர் உண்மையான காதல். ஈஸ்வரி அத்தை கூற, இனி மலரை தன் விருப்பத்துக்கு ஆட்டி வைக்க முடியாதே என்ற கவலையோடு அமர்ந்திருந்த பெரியம்மா, சரி சரி, என்னுடைய காசை முதல்ல எடுத்து கொடு என்று கூற, பூரணி, நீ கொடுத்த காசுக்கு 2 ரூபாய் வட்டியை மட்டும் வாங்கிக்க என்றார் பெரியப்பா. ஏன் 2 ரூபாய் வட்டி? காசை கொடுத்தவன் நான், எனக்கு 3 லட்சம் வட்டி கிடைச்சே ஆகணும் பெரியம்மா கூற, காசை கொடுத்தது நீயா இருக்கலாம், ஆனா அதை சம்பாதிச்சு உன்கிட்ட கொடுத்தவன் நான். இந்த விஷயத்துல நான் சொல்றத நீ கேட்டுதான் ஆகணும். மலர், 10 லட்சத்துக்கு ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் வட்டி வரும். 3 மாசத்துக்கு 60,000 வட்டி. 10,60,000 மட்டும் எடுத்து அவகிட்ட கொடு. மிச்ச காசை நீ எடுத்துட்டு போ. வெளியே ஏதேதோ கடன் எல்லாம் இருக்குல்ல, அதை அடைச்சிடுமா என்றார் பெரியப்பா. அது எப்படிங்க என்று பெரியம்மா ஏதோ கூற வர, நீ அதிகம் பேசின இந்த வட்டியை கூட உனக்கு தர வேண்டான்னு சொல்லிடுவேன். வட்டி இல்லாம காசை மட்டும் வாங்கிக்க தான் நான் விரும்புறேன். ஆனா நீ அத காலத்துக்கும் சொல்லி சொல்லி என் உயிரை வாங்கிடுவ. அதனால மட்டும்தான் 2 ரூபா வட்டி வாங்கிக்கன்னு சொன்னேன். இதுக்கு மேல நீ எதுவும் பேச மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று கூறியவர், மலர், நான் சொன்னதை மட்டும் செய் என்றார். அவளும் 10,60,000 எடுத்து பெரியம்மாவிடம் கொடுக்க அவரும் அதை வேண்டா வெறுப்பாக வாங்கி கொண்டார். உங்க கடனை அடைச்சிட்டேன்லம்மா, இனி நான் என்னுடைய வீட்டுக்கு போலாம்ல? பூரணி பெரியம்மாவிடம் கேட்ட மலரின் முகத்தில் மகிழ்ச்சி பூத்து குலுங்குகிறது. போய் தொலை என்று கூறிய பெரியம்மா காசோடு அவரது அறைக்குள் செல்ல, மலர் மிச்ச காசோடு வீட்டிற்கு செல்ல தயாரானாள். நிறைந்த விழிகளோடு ஒரு முறை சைதன்யாவை அவள் பார்த்தாள். அவன் செய்தித்தாளை புரட்டுவதைக் கண்டதும் அவள் வீட்டை நோக்கி அடியெடுத்தாள். மலர், ஒரு நிமிஷம் இருமா, தாத்தா தான் அழைத்தார். நின்று நிதானமாக தாத்தாவை திரும்பி பார்த்தாள். நீ நாளையிலிருந்து ஆபீஸுக்கு போலாம் என்று கூற, Thank you தாத்தா என்றாள். ஜீவா, நீ நாளைக்கு ஆபீஸ் போகும்போது உன்னுடைய கார்லயே மலரையும் கூட்டிட்டு போ, அவளுக்கு வெளியில நிறைய தொல்லைகள் இருக்கு என்று தாத்தா கூற, சரிப்பா என்றார் அப்பா. மலர் வீட்டிற்கு வரும்போது அப்பா அம்மா இருவரும் அப்போதுதான் காலை உணவை உண்ண தயாராகிறார்கள். மலரை கண்டதும் இருவருக்கும் வியப்பு. என்ன மலர், என்ன ஆச்சு என்று கேட்கும் போது அம்மாவின் விழிகள் அவள் கையில் இருக்கும் அந்த பெட்டி மீதுதான் இருந்தது. இது என்னம்மா கையில என்று அடுத்த கேள்வியையும் சேர்த்து தொடுத்தார். அவள் நடந்ததை கூற ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட அப்பா அம்மா வியப்போடு அவளை பார்த்தனர். நீ ரிஷின்னு ஒருத்தர் இல்லைன்னு தானம்மா சொன்ன, அப்புறம் எப்படிமா? அப்பா தான் கேட்டார். ஆமாப்பா, ரிஷின்னு ஒருத்தர் இல்லதான் என்றவள் ரயிலில் நடந்ததை கூறினாள். ஆனால் அந்த இளைஞன் அது சைதன்யா என்று கூற அவளுக்கு ஒரு தயக்கம். அப்பா அம்மா மனதில் ஏதாவது கற்பனைகளை வளர்த்து கொள்ளக்கூடும். சைதன்யா தனக்கு உதவுகிறான் சரிதான், ஆனால் அவன் மனதில் இருப்பது காதலா இரக்கமா? அது தெரியாமல் எதையும் உளறி வைக்க வேண்டாம் என்று நினைத்துதான் சைதன்யா பற்றி அவள் சொல்ல தயங்குகிறாள். ஆனால் அப்பா அம்மா விடுவார்களா? சரிம்மா, நீ சொன்னது சரிதான், ஆனா ரயில்ல நீ சந்திச்ச அந்த ரிஷி எப்படி இப்போ நீலகண்டன் ஐயா வீட்டுல நடந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு உதவி செஞ்சிருக்காரு? நீலகண்டன் ஐயாவோட அட்ரஸ் அவருக்கு எப்படிமா தெரியும்? நீ அந்த தம்பிக்கிட்ட உன்னுடைய போன் நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்தியா? அப்பா தான் கேட்டார். இல்லப்பா, நான் எதையும் கொடுக்கல. ஆனா இது எப்படின்னு எனக்கும் புரியலப்பா. எனக்கு என்னமோ ஐயா வீட்டுல இருக்கிற யாரோ தான் இப்படி ரிஷி பேர்ல உனக்கு உதவி செஞ்சிருப்பாங்கன்னு தோணுது. அத அவங்க நேரடியாவே செஞ்சிருக்கலாமே, ஏன் இப்படி சுத்தி வளைச்சு மூக்க தொடணும்? அம்மா கேட்க, வேற எதுக்குமா, எல்லாம் அந்த பூரணி அம்மாவுக்கு பயந்துதான். அந்த வீட்டுல இருக்கிறவங்க நிம்மதியை கெடுக்கிறது அந்த அம்மா மட்டும் தானே. அவங்களும் நிம்மதியா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, மத்தவங்களையும் இருக்க விட மாட்டாங்க. அப்பா கூற, அதுவும் சரிதான். என்ன ஆனாலும் மலர், நீ அந்த பூரணி கிட்ட இருந்து தப்புனது பெரிய விஷயம்மா. ஆமாம்மா, இந்த 3 மணி நேரத்துல என்ன சக்கையா பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் நான் அங்க இருந்தேன் அப்படியே ஒடிஞ்சு கீழே விழுந்திருப்பேன் என்று கூறியவள் காசை அம்மாவிடம் கொடுத்தாள். அம்மா, இதுல 4,40,000 இருக்கு. நம்ம வெளியே ஒரு 4 லட்சம் கடன் வாங்கி இருந்தோம்ல, அந்த கடனையே அடைச்சிடலாம் என்று கூறினாள். ஆமாம்மா, அதே மாதிரிதான் நான் நாளையில இருந்து ஐயா வீட்டுக்கு வேலைக்கு போலான்னு நினைக்கிறேன். புதுசா ஒரு அம்மா வேலைக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க சமையல் நல்லா இல்லையாம், அங்க வீட்டை சுத்தம் பண்ற பாண்டியம்மா சொன்னா. அதனால அந்த அம்மாவை நாளையில இருந்து வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு மாச சம்பளத்தையும் கொடுத்துதான் அனுப்புறாங்களாம் என்று கூறிய அம்மாவின் முகத்தில் ஒரு கலவரம். ஏம்மா என்னாச்சு?
இல்ல, என்னை பார்த்தா சைதன்யா தம்பி கோபப்படுவாரான்னு தெரியலையே என்றார். இல்ல ருக்கு, அந்த தம்பிய பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தான் தெரியுது. மலர் அந்த தம்பி மேல ஒரு பழிய போட்டதால அந்த தம்பிக்கு மலர் மேல மட்டும்தான் கோபம். ஆனா இப்ப மலர் மேல கூட அந்த தம்பிக்கு அவ்வளவு கோபம் இல்லைன்னு தோணுது. ரிஷின்ற பேர்ல வந்த அந்த லெட்டர்ல கூட மலருக்கு இப்பவே வேலை போட்டு கொடுக்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தம்பிக்கு கோபம் இப்பவும் அப்படியே இருந்திருந்தா மலருக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு அந்த தம்பி தானே முதல் ஆளா எதிர்த்திருக்கணும். ஆனா அந்த தம்பி பேசாம தானே இருந்திருக்காரு. அதனால எனக்கு என்னவோ அந்த தம்பியால ஏதாவது பிரச்சனை வரும்னு தோணல. நீ நாளையில இருந்து அங்க வேலைக்கு போமா. அந்த பூரணிக்கு மட்டும் ஒரு வேலையும் பண்ணாத. அங்க உனக்கு சம்பளம் கொடுக்கறது அம்மாதான். அவங்க சொல்ற வேலையை மட்டும் செய், போதும். ஆமாங்க, நான் அதை முடிவு பண்ணிட்டேன். இனிமே அவங்க என்ன வேலை சொன்னாலும் எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொல்லி நழுவிடுவேன். நாம வாயை மூடிட்டு இருந்தா அவங்க தலை மேல ஏறி உட்கார்ந்து மிளகா அரைப்பாங்க. என்னாலும் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோடு ஒழிஞ்சது. அதை நினைக்கும் போது மனசுக்கு ஆறுதலா இருக்கு. அம்மா அப்படி கூறும்போது ஏனோ மலருக்கு அப்படி தோன்றவில்லை. சைதன்யா தான் உதவி இருக்கிறான் என்றால் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை வரதான் போகிறது. ஏனென்றால் அவனுக்கு தன் மீது இருக்கும் கோபம் முழுமையாக அடங்கவில்லை என்பது அவனது நடவடிக்கையிலிருந்து அவளுக்கு புரிகிறது. என்ன ஆனாலும் இந்த ரிஷி யார் என்பது நாளை தெரிந்துவிடும் என்று அவளுக்கு தோன்றியது. மறுநாள் காலை 5 மணிக்கு மலரின் அம்மா வேலைக்கு வரும்போது சமையல் அறையில் ஈஸ்வரியத்தையும் கௌசல்யா சித்தியும் நின்று வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தர்ஷினி சமையல் அறை ஸ்லாபில் ஏறி அமர்ந்து டீ பருகி கொண்டிருக்கிறாள். மலரின் அம்மாவை கண்டதும் மூவரின் முகமும் மலர்ந்தது. என்ன ருக்கு, காலையிலேயே வந்துட்ட? ஈஸ்வரி அத்தை தான் கேட்டார். ஆமாம்மா, நீங்க புது அம்மாவை சமையல் வேலையிலிருந்து நிப்பாட்டிட்டதா பாண்டி அம்மா நேத்துக்கு வந்து சொன்னா, அதுதான் நானே வேலைக்கு வந்துட்டேன். ஐயோ, நீ 3 மாசம் கழிச்சு வந்தா போதுமா? கௌசல்யா சித்தி கூற, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, சைதன்யா தம்பி ரொம்ப நல்ல மாதிரியா தான் தெரியறாரு, அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு, நீங்க போங்கம்மா, நான் வேலையை பாத்துக்கிறேன் என்று அவர் கூற, thank you ருக்கு என்று கூறிய இருவரும் தங்கள் டீ கப்புகளை எடுத்துக்கொண்டு சமையல் அறையிலிருந்து வெளியே செல்ல, டீ பருகி முடித்த தர்ஷினி, அப்பாடா, இனிமே காலேஜுக்கு நல்ல சாப்பாடு கொண்டு போலாம். முந்தா நேத்து காலேஜுக்கு கொண்டு போன சாப்பாடு நல்லாவே இல்ல ருக்குமா. சரிடா, இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணி கொடுக்கறேன் என்று அவர் கூற, thank you ருக்குமா என்று கூறியவள் ஒரு பாடலை முணுமுணுத்தபடியே சமையல் அறையிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.